அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னுடைய வீடியோ வந்து கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக நான் போட்டுருக்கேன். இப்போ வந்து 1K subscriber வந்து வந்துட்டாங்க. என்னுடைய வீடியோக்களை வந்து நேரம் ஒதுக்கி இதுவரை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய கதைகள் தொடரும். இன்றைக்கும் வந்து ஒரு குட்டி கதை. ஒரு குழந்தை வந்து கடற்கரையில் வந்து ஒரு சின்ன கோப்பை, டீ குடிப்போம் இல்லைங்களா, அந்த கோப்பையை வச்சுட்டு அழுதுட்டுருக்கு. அந்த பக்கமாக வந்த ஒரு பேராசிரியர், எதுக்காகம்மா கையில் கோப்பையை வச்சுட்டு அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, இந்த கடலை வந்து இந்த கோப்பைக்குள்ளே நான் அடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களை சமாதானப்படுத்த முடியாது இல்லையா, அதனால் அவர் என்ன பண்ணார், ஆன்னு அவரும் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அந்த குழந்தை பார்த்தது, நீங்கள் ஏன் அழறீங்கன்னு சொல்லி சொல்லிச்சு. நான் நிறைய புத்தகங்களை படிக்கிறேன், அந்த புத்தகங்களில் இருக்கக்கூடிய எல்லா அறிவையுமே என்னுடைய மண்டைக்குள்ளே போடணும்னு பார்க்குறேன், என்னால் முடியல ஆன்ட்டு அவர் அழ ஆரம்பித்தார். இந்த குழந்தை சட்டுன்னு தன் கையில் இருந்த கோப்பையை தூக்கி கடலில் போட்டுருச்சு. அவர் உடனே பார்த்தார், எதுக்காக கோப்பையை தூக்கி கடலில் போட்ட? என்னுடைய கோப்பைக்குள்ள கடலை அடக்க முடியல, ஆனால் கடலுக்குள்ள என்னுடைய கோப்பையை நான் மூழ்க வச்சுட்டேன், அடக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுச்சு. ஆக பேராசிரியர் வந்து பார்த்தார், ஏன்னா குழந்தைங்க கிட்ட இருந்து கூட நம்ம வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஆக எதுலேயுமே வந்து நம்ம மனநிறைவு அடைய வேண்டியது. அந்த குழந்தை சட்டுன்னு மனநிறைவு அடைந்தது பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து கோப்பைக்குள்ள கடல் அடக்க முடியல, சரி கடலுக்குள்ள கோப்பையை போட்டால் என்னுடைய கோப்பை வந்து கடலுக்குள்ள அடங்கிருச்சுல, சட்டுன்னு அந்த குழந்தை வந்து மன நிறைவு அடைஞ்சிருச்சு. அதே மாதிரி அந்த பேராசிரியருக்கான ஒரு சின்ன ஒரு இது கிடைச்சது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான புத்தகங்கள் படித்து எல்லா புத்தகத்துடைய அறிவையுமே வந்து தனக்குள்ள அடக்க முடியல, ஆனால் அந்த புத்தகங்களுக்குள்ள நம்ம ஒருத்தர் ஆயிட்டா எல்லாமே நமக்குள்ள அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, சிரித்து கொண்டே சிந்தித்தபடி அந்த குழந்தையை கடந்து சென்றார். ஆக நம்ம எல்லார்கிட்ட இருந்துமே ஒன்று ஒன்று கற்றுக்குவோம். ஆனால் இன்னொரு விஷயம், எதுவாக இருந்தாலும் அனைத்திலுமே வந்து மன நிறைவு அடையணும். நன்றி.